வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வள்ளலே நீ நினைத்தால் போதுமே, இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கடை கண் பாரையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா, வாழ்வில் நலமனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடை கண் பாரையா, கடை கண் பாரையா. வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா.
பழனி ஆண்டவனுக்கு தண்டாயுதபாணிக்கு மயில் வாகனனுக்கு வள்ளி தேவ சேனையால் மணவாளனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு கார்த்திகேயனுக்கு பாலசுப்பிரமணியனுக்கு அரகரா அரகரா
அரோகரா. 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 அரோகரா.
அரகரா அரகரா அரோகரா.